இருப்பினும் சில இனங்கள் அவற்றின் பூர்வீக எல்லைக்கு அப்பாலும் பரவியிருக்கின்றன. அவை சுமார் எட்டு அங்குல நீளமும் அரை கிலோவுக்கும் குறைவான எடையும் கொண்ட குட்டை கீரிப்பிள்ளைகள் முதல் சுமார் இரண்டரை அடி நீளமும் நான்கு கிலோவுக்கும் அதிகமான எடையும் கொண்ட வெள்ளைவால் கீரிப்பிள்ளைகள் வரை பலவித அளவுகளில் இருக்கின்றன. கீரிப்பிள்ளைகள் சிவெட்டுகள், ஜென்னட்டுகள் மற்றும் யூப்ளெரிடுகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவையாகும். நாகப்பாம்புகள் மற்றும் விரியன் பாம்புகள் உள்ளிட்ட கொடிய விஷ பாம்புகளை கொல்லும் திறனுக்காக மனிதர்கள் நீண்ட காலமாக கீரிப்பிள்ளைகளை வியப்புடன் பார்த்து வருகிறார்கள். கீரிப்பிள்ளைகள் அவற்றின் வேகம் மற்றும் சுறுசுறுப்பு காரணமாக பாம்புகளுக்கு பலமான எதிரிகளாக விளங்குகின்றன. கீரிப்பிள்ளைகளின் வேகமும் சுறுசுறுப்பும் அவற்றிற்கு பாம்புகளின் விஷப்பற்கள் உடலில் பதிவதை தடுக்கவும் கடுமையான எதிர்த்தாக்குதலை தொடுக்கவும் உதவுகின்றன. ஆனால் ஒரு சில கீரிப்பிள்ளை இனங்கள் மற்றொரு கூடுதல் திறனையும் இயற்கையாக